Welcome to Arivukan health tips YouTube channel. இன்றைக்கி நம்முடைய சேனல் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, ஆண்களுக்கு மலட்டுத்தன்மை மற்றும் விந்தணு குறைபாடு ஆகியவற்றை ஏற்படுத்தும் பொருட்கள் இவைதான். வீட்டிலிருந்தே இதை தூக்கி எறிங்கள். அப்படி என்னென்ன பொருள் நம்ம வீட்டில் வச்சிருக்கோம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். மேலும் இது போல வீடியோக்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னு வச்சிங்கன்னா மறக்காம என்ன சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி நம்மளுடைய சேனல் நீங்கள் ஃபேஸ்புக்லேயும் பார்க்க முடியும். ஃபேஸ்புக் பேஜோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஃபேஸ்புக்கில் பார்க்கணும் விருப்பப்படுறவங்க அந்த பேஜை லைக் பண்ணிக்கோங்க, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ளே போகலாம். வீடு என்றாலே பலவிதமான பொருட்கள் இருக்கதான் செய்யும். அவற்றில் தன்மை பெரும்பாலும் நமக்கு தெரிய வாய்ப்பில்லை. வீட்டில் ஒவ்வொரு முறையும் நாம் வாங்கி வைக்கக்கூடிய பொருளை ஒரு சில நாட்களிலேயே நாம் மறந்து விடுவோம். அடுத்த முறையும் அதே பொருளை வாங்கும் பழக்கம் நம்மில் பலருக்கு உள்ளது. பொருட்கள் வாங்குவது தவறில்லை, ஆனால் அவற்றின் தன்மை அறிந்து நாம் வாங்கி பயன்படுத்த வேண்டும். நாம் வாங்கக்கூடிய அதிகபட்சமான பொருட்கள் நமது ஆயுளையே குறைத்துவிடும் என்ற தற்போதைய ஆராய்ச்சிகள் கூறியுள்ளன. அத்துடன் ஆண்களின் ஆண்மை குறைவையும் உண்டாக்கும் எனவும் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த வகை பொருட்கள் நமக்கு புற்றுநோய், மலட்டுத்தன்மை, உடல் எடை கூடுதல் போன்ற பின் விளைவுகளையும் தந்து நம்மை மரணத்தின் வாசலுக்கே கொண்டு செல்லும். சரி, இப்போ நாம என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்பர் ஒன், நான்ஸ்டிக் பாத்திரங்கள். பெரும்பாலும் எல்லோர் வீட்டிலுமே இந்த நான்ஸ்டிக் பாத்திரங்கள் அதிக அளவில் இருக்கும். சுலபமாக சமைக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் நாம் பயன்படுத்தும் இந்த பொருள் அதிக விஷத்தன்மை கொண்டதாம். காரணம், இவற்றை தயாரிக்க பயன்படுத்தும் ஆசிட் என்கிற ஒரு கொடிய விஷத்தன்மை கொண்ட அமிலம்தான் இது. இது புற்றுநோயை நமது உடலில் சுலபமாக உருவாக்கும் தன்மை கொண்டதாம். இரண்டாவது, ரூம் ஸ்ப்ரே. வாசனை மிக்க இடமாக நமது வீடு இருக்க வேண்டும் என்கிற உங்கள் ஆசைதான் உங்களுக்கு மரண மேடையாக மாறிவிடுகிறது. ஆமாங்க, நாம் பயன்படுத்தும் இந்த ரூம் ஸ்ப்ரேயில் டைக்ளோரோஃபினால் என்கிற வேதிப்பொருட்கள் கலந்துள்ளன. இவை குழந்தைகளுக்கு பருவமடைதல் செயலை தடுத்துவிடும். மேலும் சுவாச கோளாறுகள், நுரையீரல் பாதிப்பு, அதிக மன அழுத்தம் போன்றவை ஏற்படக்கூடும். மூன்றாவது, மரபணு மாற்றப்பட்ட பொருட்கள். அதாவது இன்று இதை நாம் எதை தொட்டாலும் அதில் மரபணு மாற்றப்பட்ட தன்மை கொண்ட உணவு உள்ளது. இந்த வகையில் உணவு இந்த வகையான உணவுகளால் தான் நமக்கு குழந்தையின்மை, மலட்டுத்தன்மை, விந்தணு குறைபாடு போன்ற பல பிரச்சனைகளை இந்த காலத்தில் இருக்கக்கூடிய தலைமுறைகளுக்கு ஏற்படுத்துகிறது. மூன்றாவது, மைக்ரோவேவில் நாம் பயன்படுத்தக்கூடிய அந்த பிளாஸ்டிக் இருக்கும் இதே தன்மை தான் உள்ளது. இந்த வகை பிளாஸ்டிக் ஆண்களின் வாழ்வை சீர்குலைக்கும் தன்மை கொண்டது. காரணம், இதில் உள்ள பைஃபினால் ஏ மற்றும் பைஃபினால் எஸ் என்ற நஞ்சு பொருள் ஆணுறுப்பை பாதிப்பு மற்றும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் புற்றுநோயை உண்டாக்கும் தன்மை கொண்டதாம். ஐந்தாவது, செயற்கை சர்க்கரை. வீட்டில் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களிலேயே நாம் யமனாக மாறினால் எத்தனை கொடுமையாக இருக்கும். காரணம், சர்க்கரை என்கிற பெயரில் இன்று நாம் பயன்படுத்தும் அதிக சுத்திகரிப்பு தன்மை உள்ள சர்க்கரை தான் உணவில் நாம் சேர்த்து கொண்டால் இப்படிப்பட்ட சர்க்கரைகள் நமக்கு சீக்கிரமாகவே புற்றுநோய் மற்றும் சீக்கிரமாகவே மரணத்தை கூட ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்கு.
ஆறாவது, இப்போது தமிழகத்தில் பிளாஸ்டிக்கிற்கு தடை வந்துள்ளது. இருப்பினும் நம்மில் பலர் பிளாஸ்டிக்கை வேறு விதங்களில் பயன்படுத்தி வருகிறோம். பிளாஸ்டிக் பாட்டில்கள், பிளாஸ்டிக் பாக்ஸ், சூடான தண்ணீர், வெந்நீர் குடிக்க வேண்டும் என பிளாஸ்டிக் பாட்டிலே நம்ம பெற்றோர்கள் ஊற்றி கொடுப்பார்கள். இதெல்லாம் கூட நமக்கு வந்து புற்றுநோயும் இது போன்ற ஆண்மை குறைவான பாதிப்பையும் நமக்கு ஏற்படுத்தும். இந்த மாதிரியான சூடான உணவுகளை பிளாஸ்டிக்கில் சாப்பிடும்போது நமக்கு என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுமோ அதே பாதிப்பு தான் இந்த பிளாஸ்டிக் பொருட்களிலும் ஏற்படும். அடுத்து சோப்பு. உடலில் இருக்கக்கூடிய அழுக்குகளை நீக்கவும் வாசனையுடன் இருக்கவும் பெரும்பாலும் நாம் சோப்பை உபயோகிப்போம். இவற்றில் ட்ரைக்ளோசோன் என்கிற மூலப்பொருள் அதிக அளவில் இருந்தால் சருமத்தில் பாதிப்பு ஏற்படும். மேலும் கருவில் உள்ள சிசுவின் வளர்ச்சியில் பாதிப்பு ஏற்படும், உடல் பருமனாகும், தைராய்டு போன்ற கோளாறுகளும் உங்களுக்கு ஏற்படும். அடுத்து ஹேண்ட் வாஷ் லிக்யூட். எதை செய்தாலும் கை கழுவும் பழக்கம் கொண்ட பலருக்கு இது தெரியாமல் போயிருக்கலாம். கைகளை எப்போதுமே ஹேண்ட் வாஷ் லிக்யூடுகளை பயன்படுத்தி கழுவினால் கிருமிகள் அழிந்துவிடும். வேதிப்பொருட்கள் உங்கள் கைகளில் அதிக அளவில் ஒட்டிக்கொள்ளும். இவை அந்த கிருமிகளை விட மிக ஆபத்தானவை என சமீபத்தில் நடந்த ஆராய்ச்சிகள் சொல்கின்றன. நம் முன்னோர்கள் எப்போதுமே மகிழ்ச்சியான வாழ்வை வாழ்வதற்கு முக்கிய காரணமே இயற்கை வழிகள்தான். அவர்களின் வாழ்வும் இயற்கையும் ஒரு சேராக இருந்ததால் தான் அவர்கள் நூறு வருஷத்துக்கு மேல் ஆரோக்கியமான ஆரோக்கியமானதோடு வாழ முடிந்தது. எனவே நம் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களில் வேதித்தன்மை குறைந்தாலே நம்முடைய ஆயுள் அதிகமாகும். இதுதான் இந்த வீடியோவின் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஸோ இந்த ஆரோக்கியமான பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. மேலும் இது போல் சம வீடியோக்கெல்லாம் அப்டேட்டாக உடனுக்குடனே தெரிஞ்சு வச்சுன்னா மறக்காம என்ன சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பார்க்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த பேஜை வந்து லைக் பண்ணிக்கோங்க, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோக்களுடைய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவும் பண்ணுங்கள். நன்றி.